அதான் சார் இங்கே.
Sir, straight sir.
மறைக்காத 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 மறைக்காத. தம் தள் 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 தள்.
Ma'am, ma'am, straight ma'am. Ma'am, sir, straight.
வா வா, எடு எடு, வா வா.
Ma'am, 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 sir, straight.
இந்த கை மட்டும். தள்ளாத தள்ளாத.
ஓகேம்மா.
Wait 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 wait.
Ma'am, ma'am, here ma'am.
Ma'am, look look look.
Ma'am, straight ma'am.
Ma'am, this side, left, right அப்படி plan.
Ma'am, ma'am, straight ma'am. Ma'am, ma'am, straight ma'am.
பேய் காதல் இது ஒரு different experience. First time Anand call பண்ணும்போது I was in Chandigarh and he said இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், Dharan's music video it is. Honestly, uh, if if it was somebody else, maybe I would have given it a thought, being it a music video. But uh, this is like family. Priya Anand is one of my best friends, and uh, she also dubs for me. She's dubbed for for me since seven G, and uh, Anand is her husband, and uh, Dharan is a very good dear friend of mine. So uh, n- there was no reason for me to say no or I'll think about it. And honestly, it was super fun to shoot with all of you all. It was like, you know, uh, I was excited that, okay, you know, shooting with friends for the first time. Uh, it was real good fun, but uh, um, on the sets as a director, Anand, uh, I think you've done a brilliant job. You took out uh, the best from each each one of us. And uh, Yasir, thank you for the hook step. That was, I, I really enjoyed doing it. I'm not a great dancer, but I, tr- I tried my best and I really uh, enjoyed that uh, movement that you gave me. And uh, thanks, Priya. Thanks, Shraddhu, for being a co-star. And uh, Brijesh was there, Nagesh sir's uh, grandson. Nagesh sir and uh, me, we've shared screen in Kadhal Panne, and after that, his grandson was there in this video. So it was lovely working with him too. Uh, we shot this video, uh, I think, in one day, and uh, the whole team uh, really wa- worked uh, very, very hard towards it. Uh, so keep supporting us, and uh, thank you so much. Thanks.
Okay. உங்களுக்கு அங்க ப்ராப்ளம் இல்லைல்ல?
வணக்கம், ரொம்ப நன்றி வந்ததுக்கு. அண்ட் பேய் காதல், அஹ், இது என்ன சும்மா நானும் தரணும், we are all friends actually. நானும் தரன், சோனியா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ தரன்ட்ட சும்மா ஒரு கான்செப்ட் ஒரு இருக்கு, ஐடியா இருக்கு, பண்ணலாமா அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இமீடியட்டாக ஒரு அப்படின்னும் போது இவர் வந்து இல்லை இல்லை நீங்கள் தான் லிரிக்ஸ் எழுதணும். எனக்கும் பேய்க்கு ரொம்ப தூரம் ஐடியா தான் வந்தது, பட் லிரிக்ஸ் எழுத சொன்னாரு சொல்லிட்டு பெரிய ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாரு. அப்புறம் நைட்லாம் உட்காந்து எல்லாம் பேயை பற்றி யோசிச்சு அன்னைக்கு நைட்டு தூங்காம இருந்ததுதான் அது கருத்து. பட் எழுதி ஓரளவுக்கு கோர்வையா வந்து அவர்கிட்ட காமிச்சேன். அப்ரூவல்லாம் கொடுத்தாரு தரன், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்படியே போயிடலாம் அப்படின்னு. அப்படி உருவானது தான். அப்புறம் ஒரு ரொம்ப அழகான ஒரு பேய் தேவைப்படுது. ஸோ சோனியா கிட்ட இமீடியட்டா ஃபோன் பண்ணி, சோனியா இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தரனோட பண்றோம், நீங்க கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு. So she accepted. Thank you very much Sonia, thanks for being a part of this video album. And இதெல்லாம் எடுத்து முடிச்ச அப்புறம் சரிகமா கிட்ட அஹ், போட்டு காமிக்கும் போது அவங்க ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, ஒரு கிட்ஸ் சாவியா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. I said okay அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோல் ப்ராஜெக்ட் இப்படிதான் வந்தது. இதுக்கு பின்னாடி இதுக்கு மேல ஒரு பெரிய கதைலாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு நாட்டு அழகா எடுக்கணும்னு சொல்லிட்டு அஹ், முக்கியமா டான்ஸ் மாஸ்டர் தேவைப்படுது, நிறைய பேய்கள் தேவைப்படுது. Yasir again is a good friend of mine. என்ன அப்படின்னு சொல்லும்போது டிஎன்ஏ ஸ்கூல் நடத்திட்டு இருக்காரு, டான்ஸ் ஸ்கூல். ஸோ அவர் வந்து நீங்க கவலைப்படாதீங்க பாஸ், நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அழகழகா வித்தியாசமா பேய்களை அவரும் கொண்டு வந்தாரு. ஸோ இப்படிலாம் சேர்ந்து உருவானது தான். Of course producer my better half Priya Anand. இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னும் போது எடுத்தோம். ஸோ ஸ்ரத்தா ஆனந்த், என் பொண்ணு இதுல நடிச்சிருக்காங்க, குட்டி அனபில நடிச்சது என்னோட டாட்டர் தான். ஸோ இது ஒரு just an experiment project and I think it's turned out well, நல்லா வந்திருக்குன்னு சொல்றாங்க. Thank you. You have anything to
Attention.
ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்ல நம்ம பாட்டு, நம்ம கோரியோகிராஃபி பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மூமெண்ட். அண்ட் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஆடியன்ஸ் சைட்லேருந்து though it has been one week of release, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. இம்பார்ட்டன்ட்லி இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் எப்படி ஒரு டைலாக் இருக்கும், ஒரே நாள் ஆஹ் ராத்திரியில பாட்டு போட்டு கலக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் சத்தியமாக கிடையாது. நாங்கள் வந்து ஒரு டைரக்டரோட விஷயம் இருந்தது. ஆஹ் இதுக்கு பின்னாடி ரொம்ப பெரிய ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, டைரக்டர் அண்ட் தரன் சார். அது ஒரு நம்ம ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாரு தரன் சார் வந்து. அண்ட் டைரக்டரோட விஷன் ரொம்ப பயங்கரமா இருந்தது. லைக் அவரு அவர் சில வேலையெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு ஈடுபாடு இருந்தது அவருக்கு. And Sonia ma'am, thank you so much. நினைக்கவே இல்லை, நாங்கள் சும்மா கேட்டதுக்காக ஓகே அப்படின்ட்டாங்க. She elevated the scene and thank you so much for this opportunity.
அழகான ஒரு இன்ட்ரோ கொடுத்ததுக்கு. ஆம், ஆம், முதல்ல உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய நன்றி. டைம் எடுத்து இங்க வந்து, இது ஒரு மூன்று நிமிஷம் பாட்டு தான், ஆனா நிறைய பேருங்களுக்கு இன்னைக்கு இந்த இண்டிபெண்டன்ட் சாங் வந்து ஒரு சினிமா மாதிரி. இது ஆஹ் ஒரு சினிமாக்கு எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றோமோ அதே அளவுக்கு தான் இது வந்து நாங்க ஒரு படமா தான் பாக்குறோம். ஸோ நான் பண்ணிட்டு வந்த வரிசையான பாடல்கள்ல இது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். ஏன் அப்படின்னா அந்த டைரக்டர் தெரியாம என்ன வந்து இதுல நடிங்க அப்படின்ட்டாரு. ஏன் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவர் ஆக்சுவலி இண்டஸ்ட்ரியில நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க. இல்ல ஆஹ் ஏன்னா அந்த சாங் நாங்க ஒர்க் பண்ணும்போது சரி நீங்களே நடிங்க, சரி நான் ஏதோ ஒரு பேயா இருப்பேன் அப்படின்னு பார்த்தேன். கடைசியில என்னை வந்து இதுல மெயின் கேரக்டராகவே நடிக்க வச்சுட்டாரு. ஸோ அவருக்கு தான் நான் thanks சொல்லணும். ஸோ இந்த பாடல் ஆஹ் இது வந்து ஜென்ரலாவே எனக்கு இந்த கோஸ்ட், பேய் இதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால இதுல நிறைய எஃபர்ட் போட்டு சொன்னோடனே அவர் ஒரு ஒரு பேய் பேரா சொன்னாரு. சரி ஆஹ் நீங்களே எழுதுங்க அப்படின்னு சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னேன். அதை அவர் சீரியஸா எடுத்து ரொம்ப அழகா எழுதிட்டாரு. ஸோ பட் உண்மையிலுமே நீங்க ஒரு ஒரு வார்த்தையா கேட்டீங்கன்னா அதுல ரொம்ப அழகா ஒரு ஒரு பேயை பத்தி சொல்லியிருப்பாரு. So this song is mainly for kids. எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கு தான் இந்த பாட்டை பண்ணோம். ஸோ அதனால தான் அவரோட பொண்ணு எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் ஸ்ரத்தா, அவங்க அவ்வளோ அழகா ஆடி ஆனபெல்லாம் அதுல நடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரம் அவங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்டா வருவாங்க. And yeah, so very very happy to be. நான்லாம் சின்ன வயசுல uh, காதல் கொண்டேன், சன்பாஜி, ரெயின்போ காலனி எல்லாம் பார்க்கும்போது uh, ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களோட இதுல வந்து being a part of it and acting in her main video, அவங்க தான் ஆக்சுவலாக அந்த பாட்டுல மெயினான இது. அதுல நான் ஒரு பாட்டா இருக்கேன்றது நான் நினைச்சு பார்க்கல. இன்னுமே அதே ஏஞ்சல் மாதிரி தான் இருக்காங்க, பார்த்தா அவங்களுக்கு தெரியும் இல்லையா? Ghost on screen, but you don't look like a ghost, no? See how.
Angelic ghost. So yeah, and கூட நடிச்ச பிஜேஷ் அண்ட் எழில் ரெண்டு பேருங்க இருக்காங்க. அவங்களுமே வந்து very very good artist. They elevated the whole song. அதோட காமெடி எல்லாமே அவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த uh, அவரோட ideas and everything, it's not only dance, சும்மா கொரியோகிராஃப் பண்ணிட்டோன்னு இல்லை, ஒரு ஒரு பேய் எப்படி இருக்கணும், டிரெக்டரோட.